மார்ச் 13ஆம் தேதி மாலை அதிமுக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சி தலைமையிலான கூட்டணி கட்சிகள் கூடி விறுவிறு ஆலோசனை நடத்தி முடித்திருக்கிறார்கள். தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளர் piyush goyal முதல் இன்று அதிமுக அணியில் சேர்ந்த GK Vasan வரை அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் அதிமுக தலைமை கழகத்தில் ஆலோசித்தனர். இதையடுத்து நடந்த நிகழ்ச்சியில் பேசிய அதிமுக ஒருங்கிணைப்பாளர் o panneerselvam, அதிமுக கூட்டணியின் தொகுதி பட்டியல் பின்னர் வெளியிடப்படும் என்று அறிவித்தார். ஆலோசனை கூட்டத்துக்கு செல்லும் முன்பு முதல்வர் எடப்பாடியும் துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வமும் அமர்ந்து தயார் செய்த பட்டியல்தான் பின்வரும் பட்டியல். இதில் ஏதேனும் மாற்றங்கள் இருந்தாலும் அது இன்று மாலை நடந்த ஆலோசனைக்கு பின்னர் செய்யப்படும் மாற்றமாக இருக்கும் என்பதே இப்போதைய நிலவரம். அதிமுக போட்டியிடும் தொகுதிகள்: திருவள்ளூர், தென் சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம் தனித்தொகுதி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, தேனி, சேலம் அல்லது சிதம்பரம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சி, கரூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம் தனித்தொகுதி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், மதுரை, தஞ்சாவூர். பாமக போட்டியிடும் தொகுதிகள்: தர்மபுரி, அரக்கோணம், கடலூர், திண்டுக்கல், விழுப்புரம், ஆரணி, சிதம்பரம் அல்லது சேலம். பாஜக போட்டியிடும் தொகுதிகள்: கன்னியாகுமரி, தூத்துக்குடி, சிவகங்கை, கோவை, நீலகிரி. தேமுதிக போட்டியிடும் தொகுதிகள்: கள்ளக்குறிச்சி, திருச்சி, விருதுநகர், வடசென்னை. புதிய நீதி கட்சி போட்டியிடும் தொகுதி வேலூர். புதிய தமிழகம் கட்சி போட்டியிடும் தொகுதி தென்காசி. தமிழ் மாநில காங்கிரஸ் போட்டியிடும் தொகுதி மயிலாடுதுறை. NR Congress போட்டியிடும் தொகுதி புதுவை. இந்த பட்டியலைத்தான் அதிமுக ஃபைனல் செய்து வைத்திருக்கிறது. ஆனால் தேமுதிகவை பொறுத்தவரை மதுரை தொகுதியை கேட்டு அடம்பிடித்துக் கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் திருப்பூரை கேட்டு பாஜகவும் அழுத்தம் கொடுக்கிறதாம். பாமக தனக்கு சேலம் தொகுதி வேண்டும் என்று இன்றைய ஆலோசனை வரை வலியுறுத்தியிருக்கிறது. ஆனால் அதிமுகவோ முதல்வரின் சொந்த மாவட்டம் என்பதால் சேலத்தை பாமகவிடம் கொடுக்க மறுத்து சிதம்பரத்தில் போட்டியிடச் சொல்கிறது. அதாவது திருமாவளவனை எதிர்த்து பாமகவை நிறுத்த பார்க்கிறது அதிமுக. இவ்வாறான கடைசி நேர மாற்றங்களுக்கு உட்பட்டு வெளியாகிறது இந்த பட்டியல்.
இங்கு வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணியில் அங்கு வைக்கின்ற மரியாதைக்குரிய அனைத்து கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களை, நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, நம்முடைய கூட்டணியினுடைய தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள் என்ற பேச்சுவார்த்தை நல்ல முறையில் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் சிறப்பாக இனிதே நடைபெற்றிருக்கிறது. யார் எந்தெந்த இயக்கத்துக்கு, எந்தெந்த கட்சிக்கு, எந்தெந்த நாடாளுமன்ற தொகுதிகள் என்பதனை முறைப்படி பின்னர் அறிவிக்கப்படும் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.